தமிழ்நாடு அரசின் இ சேவையை பயன்படுத்தி ஆண் குழந்தைகள் இல்லை என சான்றிதழ் பெறுவது எப்படி முதலில் டபிள்யூ டபிள்யூ டாட் டிஎன்இ சேவை டாட் டிஎன் டாட் ஜிஓவி டாட் இன் என்ற வலைதள முகவரியை உள்ளீடு செய்யவும் தற்போது தோன்றும் இ சேவை பக்கத்தில் உங்களது யூசர் நேம் மற்றும் பாஸ்வேர்டை உள்ளீடு செய்யவும் பிறகு கேப்ஷா கோடை என்டர் செய்து லாகின் பட்டனை கிளிக் செய்யவும் துறை பக்கத்தில் ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் பக்கத்தை கிளிக் செய்யவும் உப பிரிவில் நோ மேல் சைல்டு சர்டிபிகேட் பக்கத்தை கிளிக் செய்யவும் தேவையான ஆவணங்கள் குடும்ப புகைப்படம் குடியிருப்பு சான்று பெற்றோர் குடும்ப கட்டுப்பாடு செய்து கொண்ட சான்றிதழ் முதல் பெண் குழந்தையின் பிறப்புச் சான்றிதழ் இரண்டாவது பெண் குழந்தையின் பிறப்புச் சான்றிதழ் குடும்ப அட்டை மற்றும் விண்ணப்பதாரரின் செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம் உங்களுக்கான கேன் ரிஜிஸ்ட்ரேஷன் பக்கம் தோன்றும் உங்களின் கேன் ரிஜிஸ்ட்ரேஷன் எண்ணை உள்ளீடு செய்து சர்ச் பட்டனை கிளிக் செய்யவும் இப்பொழுது கேன் பதிவு எண்ணுடன் இணைக்கப்பட்ட பெயர் மற்றும் தந்தை பெயருடன் கூடிய பக்கம் தோன்றும் அதில் உங்களது மொபைல் எண்ணை உள்ளீடு செய்து ஜென்ரேட் ஓடிபி பட்டனை கிளிக் செய்யவும் உங்கள் மொபைல் எண்ணில் வந்திருக்கும் ஓடிபி எண்ணை உள்ளீடு செய்து கன்ஃபார்ம் பட்டனை கிளிக் செய்யவும் உங்களுக்கான விண்ணப்பம் தோன்றும் அதில் உங்கள் பெயர் தந்தை பெயர் தாயார் பெயர் முதல் பெண் குழந்தையின் பெயர் பிறந்த தேதி இரண்டாவது பெண் குழந்தையின் பெயர் பிறந்த தேதி தாய் அல்லது தந்தை யார் குடும்ப கட்டுப்பாடு செய்து கொண்டார்கள் என்பது பற்றிய விவரங்கள் தேதியுடன் மற்றும் தற்போதைய முகவரி நிரந்தர முகவரி ஆகியவற்றை உள்ளீடு செய்து சப்மிட் பட்டனை கிளிக் செய்யவும் கட்டாயமாக்கப்பட்ட ஆவணங்களான குடும்ப புகைப்படம் குடியிருப்பு சான்று பெற்றோர் குடும்ப கட்டுப்பாடு செய்து கொண்ட சான்றிதழ் முதல் பெண் குழந்தையின் பிறப்புச் சான்றிதழ் இரண்டாவது பெண் குழந்தையின் பிறப்புச் சான்றிதழ் குடும்ப அட்டை மற்றும் விண்ணப்பதாரரின் செல்ஃப் ஃபார்ம் ஆகியவற்றை ஒவ்வொன்றாக கம்ப்யூட்டர் பக்கம் இருந்து பதிவேற்றம் செய்யவும் விண்ணப்ப பக்கத்தில் எல்லா விவரங்களும் சரியாக பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளதா என பட்டனை இப்பொழுது உங்கள் முன் பேமெண்ட் பக்கம் தோன்றும் அதில் உங்கள் பெயர் மொபைல் எண் எந்த சான்றிதழுக்காக விண்ணப்பித்துள்ளீர்கள் என சரிபார்த்த பின் அக்ரி பட்டனை கிளிக் செய்து மேக் பேமெண்ட் பட்டனை கிளிக் செய்யவும் உங்களுக்கான விண்ணப்பம் வெற்றிகரமாக பதிவேற்றம் செய்யப்பட்டது தமிழ்நாடு அரசின் இ சேவை இணைய சேவை இனிய சேவை